Thiruvasagam Arutpathu பாடல் எண் 3. எங்கள் நாயகனே, என்னுயிர் தலைவா, ஏலவார் குழலிமார் இருவர் தங்கள் நாயகனே, தக்கனர் காமன் தனது உடல் தழ எழ விழித்த செங்கண் நாயகனே, திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்த மேவிய சீர் அங்கனா, அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. பொருள்: Manickavasagar சிவபெருமானை நோக்கி, எங்கள் நாதனே, சிவபெருமானே, என்னுயிர் தலைவனே, மயிர்சாந்து அணிந்த வார் குழலை உடைய இரு தேவியர்க்கு நாயகனே, சிறந்த அழகுடைய மன்மதனது உடம்பு நெருப்பில் எழும்படி பார்த்த செம்மையாகிய நெருப்பு கண்ணை உடைய நாயகனே, திருப்பெருந்துறையில் செழுமையான மலர்களை கொண்ட குருந்த மர நிழலில் பொருந்திய சிறப்புடைய அழகிய கண்ணை உடையவனே, அடியேனாகிய யான் அன்புடன் உன்னை ஆதரித்து அழைத்தால் அஞ்சாதே என்று அருள் புரிவாயாக என்று சொல்கிறார்.